இந்த வீடியோவில் மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 2.5 கிலோ மிக்சர் இல்லைங்க, 25 கிலோ மிக்சர் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு பாருங்கள். 25 கிலோ மிக்சர் செய்ய தேவையான பொருட்கள்: கடலை மாவு 8 கிலோ, அரிசி மாவு 2 கிலோ, நிலக்கடலை 2 கிலோ, பொட்டுக்கடலை 2 கிலோ, அவல் 2 கிலோ, பூண்டு 1/2 கிலோ, முந்திரி 1/2 கிலோ, கருவேப்பிலை 1/2 கிலோ, பெருங்காய பொடி 30 கிராம், தேவையான அளவு வரமிளகாத்தூள், தேவையான அளவு உப்புத்தூள். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலை மாவு, அரிசி மாவு பாதி பாதியாக நம்ம எடுத்துட்டு அது கூட சிறிதளவு உப்புத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து பூந்திக்காக நம்ம தோசை மாவு பதத்தில் கரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்ல சூடான எண்ணெயில் நம்ம போட்டு எல்லா பூந்தியும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா முறுக்கு மாவு பதத்தில் பிசைஞ்ச ஓமப்பொடி மிக்சரும் நம்ம இந்த ஓமப்பொடி குழலில் போட்டு நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பொட்டுக்கடலை, நிலக்கடலை, அவல் எல்லாமே வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டு நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ப உப்புத்தூளும் மிளகாத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா மிக்சர் வந்து ரெடியாயிருங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மிக்சர் வந்து நான் சும்மா வந்து அளவுகள் நான் சொல்லலை. நம்மளுடைய யூடியூப் சேனல் Foodie Tamizhaல போய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ மிக்சர் எப்படி செய்யறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் செஞ்ச அளவுகளில் தான் நான் அதை சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து தீபாவளி டைமில் பலகாரங்கள் செஞ்சு சேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.